தாராபுரம் அருகே சின்னக்கம்பாளையம் சீலநாயக்கன்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பில் ஸ்ரீ சின்னமலை கலைக்குழுவின் 16வது வள்ளிகும்மி அரங்கேற்றம் 300 கலைஞர்கள் கும்மியாட்டம் ஆடி பாடி அசத்தினர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்துள்ள சின்னக்கம்பாளையம் கிராமத்தில் ஸ்ரீ சின்னமலை கலைக்குழுவினர் 60 நாள் கும்மியாட்ட பயிற்சி மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து கும்மியாட்டத்தின் இறுதி ஆட்டமாக 16வது அரங்கேற்ற நிகழ்ச்சி ஊர் திடலில் நடைபெற்றது. நடைபெற்ற கும்மியாட்ட நிகழ்ச்சியில் இன்றைய நாகரீக உலகத்தில் பழமையான கலைகள் ஒவ்வொன்றும் அழிந்து வரும் நிலையில் பழமையான கலைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஸ்ரீ சின்னமலை கலைக்குழுவின் ஆசிரியர் பொன்னுச்சாமி கவுண்டர், ராஜ்குமார் கவுண்டர், செல்வராஜ் மற்றும் பாலு ஆகியோர் தலைமையில் 300 பேர் கொங்கு மண்டலத்தின் பாரம்பரிய கலையான பவளக்கொடி வள்ளி கும்மியாட்ட கலையை பாரம்பரிய சீருடைகளை அணிந்து சிறுமிகள், பெண்கள், ஆண்கள் ஆடினர். முருகன் வள்ளி கதையுடன் இடையிடையில் நாட்டுப்புற பாடல்களும் பாரதிதாசன், பாரதியார் பாடல்கள், திரைப்படம், தத்துவ பாடல்கள் உட்பட கருத்துமிக்க பாடல்கள் பாடினர். குறிப்பாக ஆண்கள், பெண்கள் அனைவரும் காலில் சலங்கை கட்டி அனைவரும் ஆடி பாடி அசத்தினர். இதில் தாராபுரம் சத்திரம், கோவிந்தாபுரம், செலாம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த 600க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கும்மி ஆட்டத்தை கண்டு களித்தனர். பேட்டி திரு பொன்னுச்சாமி மற்றும் ஸ்னேகா.
வணக்கமுங்க. எங்க கலைக்குழுவினுடைய பெயர் ஸ்ரீ சின்னமலை வள்ளிக்கும்மி நிகழ்ச்சிங்க. இன்றைய தினம் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டாரத்திலே சின்னக்காம்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட சின்னக்காம்பாளையத்திலே ஸ்ரீ தண்டுமாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு 16வது அரங்கேற்ற நிகழ்ச்சியை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் கிட்டத்தட்ட தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி, சேலம், ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், கோவை, கரூர், திண்டுக்கல் என பல்வேறு மாவட்டங்களிலும் தொடர்ந்து பயிற்சியிலும் நிகழ்ச்சியும் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த கொங்கு நாட்டினுடைய மண் சார்ந்த கலைகளை நிலைநிறுத்த வேண்டும் என்றுதான் வள்ளிக்கும்மி நிகழ்ச்சியும் பவளக்கொடி நிகழ்ச்சியும் காவடி ஆட்டமும் சலங்கை ஆட்டமும் ஒயிலாட்டமும் கம்பத்தாட்டமும் அண்ணன்மார் சாமியினுடைய வரலாறும் எங்களைப் போல பல லட்சம் பேர் பயிற்சி பெற்று தினமும் கொங்கு மண்டலத்திலே இந்த 10 மாவட்டங்களிலும் தினமும் 500க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய முன்னோர்கள் நடத்திய பின்பற்றிய அந்த கலாச்சாரத்தை மீட்டெடுப்பதற்காக தொடர்ந்து நிகழ்ச்சியும் பயிற்சியிலும் பங்கெடுத்து கொண்டிருக்கின்றோம்.
ஆரம்ப காலத்துல வந்து ஆண்கள் மட்டும்தான் அடிச்சிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனா இப்ப வந்து பார்த்தா ஆண்களுக்கு நிகரா இல்ல அதுக்கு மேலேயே வந்து பெண்களும் வர்றாங்க. இது வந்து ஒரு சிறந்த மனதுக்கும் உடலுக்கும் ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்குது. ஸோ பெண்களுக்குள்ள இது ஒரு நல்ல வாய்ப்பு. அவங்க வந்து ரொம்ப ஆர்வமா அடிக்கிறதுக்கு வர்றாங்க. ஸோ.
பேருங்க?
ஸ்னேகா.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி அரங்கேற்றம், அப்புறம் ஏதாவது கோயில் திருவிழா, இந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் இப்போ நிறைய அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எங்கே இருந்தாலும் நாங்கள் வந்து பயணம் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ இதுக்காக எங்கள் வாத்தியார் அப்புறம் செல்வராஜ் ஐயா எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்றோம்.